வணக்கம் பிக் ஷாட்ஸ் மக்களே, வீட்டில் இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு ஃப்ரூட்டை கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிளிப்பு தான் இந்த கிளிப்பு. பம்புளி மாஸ் வந்து எங்கே கிடச்சிச்சு அப்படின்னாலும் வாங்கி அதை வந்து சாப்பிட்ருங்க. இது வந்து என்ரிச்சு ஒரு விட்டமின் சி. நம்ம ஆரஞ்சு பழத்தில் இதெல்லாம் கிடைக்கிறத விட இதில் வந்து சத்து அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் கண்ணில் பட்டுச்சு அப்படின்னா பிடிக்குது பிடிக்காதெல்லாம் வந்து கமெண்ட் சொல்லாதீங்க. இது வந்து ஜீனி வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் எங்கே பார்த்தீங்க அப்படின்னாலும் வாங்கி சாப்பிட்ருங்க. இது வந்து எங்கே வாங்கினதுன்னா சூரியனார் கோவிலில் வாங்கினது. நாங்கள் இப்போ ரீசெண்டாக வந்து லாஸ்ட் வீக்கு நானும் அம்மாவும் வந்து சூரியனார் கோவில் போனோம். போயிட்டு அங்கே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வரும்போது வெளியில் ஒரு ஷாப்பில் வந்து வச்சுருந்தாங்க, தள்ளுவண்டி ஷாப்பில். இது வந்து எண்பது ரூபா இந்த பழம். கொஞ்சம் பப்ளியாக இருந்துச்சு. போன வாரம் நாங்கள் கோயிலுக்கு போனோம்னு சொன்னோம்ல, இந்த வாரம் இதை இழைச்சி போச்சு, கொஞ்சம் அப்படியே வதங்கிடுச்சு. இதை கட் பண்ணி காட்டிடலாம் அப்படிங்கிறதுனால தான். பழம் இவ்வளோ பெருசாக இருக்குல்ல, உள்ள சோளம் இத்தினோண்டு தான் இருக்கும். பாருங்களேன், நான் கட் பண்ணி காட்டுறேன். இந்த தோலை, இது வந்து ஒரு கண்டினியூவேஷன் வீடியோ. இந்த தோலை அம்மா வந்து எப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, எப்போ பம்பளி மாசம் வாங்கினாலும் ரெண்டு பம்பளி மாசம் வாங்குவோம். வாங்கி அதை நம்ம வந்து இந்த தோலை வந்து ரெடி பண்ணி, இந்த பாருங்களேன் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸு, இது வந்து கடையில் வாங்கிட்டு வந்த ட்ரை ஃப்ரூட்ஸு. இப்போ ரீசெண்டாக நம்ம வந்து ஒரு ஷாப்பிங் மால் போனப்போ வாங்கிட்டு வந்தது. அதில் இந்த இருக்கு பாருங்க, இது வந்து ஒரு ட்ரைட் ஐட்டம், சாப்பிட்ற ட்ரைட் ஐட்டம். இது வந்து இதோட தோல் தான். இது எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வீட்டிலே பண்ணுவாங்க. இது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. லைட்டாக ஒரு சிட்ரஸாக லைட்டாக இருக்கும். அது என்ன ப்ராசஸ் அப்படிங்கிறத ஸ்ட்ரீமா லைஃப் ஸ்டைலில் ஒரு கண்டினியூஷன் வீடியோவாக நீங்கள் அதில் வந்து அதை பாருங்கள். நான் இப்போ அதை வந்து வெட்டி உள்றக்க பழத்தை நான் சாப்பிட்டுட்டு இந்த தோலை அம்மாவுக்கு ப்ரிப்பரேஷனுக்கு கொடுத்துட்றேன். அந்த அம்மா வாங்கும்போதே சொன்னாங்க, உள்ள ரோஸ் கலரில் இருக்கும்பா அப்படின்னு. ரோஸ் கலரில் தான் இருக்குது. அப்படியே பஞ்சு மாரி இருக்குங்க அந்த தோல். இதில் சிட்ரஸ் நிறையா இருக்கும். சிட்ரஸ் அப்படின்னா இது மேலே அப்படியே போர்ஸாக இருக்கும். அந்த ஒரு விளக்கு கொளுத்தி வச்சு இந்த இது இருக்குல்ல, ஆரஞ்சு தோல், இந்த தோல், இதை வந்து இப்படி மடக்கி அடிச்சிங்க அப்படின்னா ஃபயர் ஆகும். நீங்கள் வேணால் அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வேணால் ஆரஞ்சு வாங்கிட்டு வரும்போது ட்ரை பண்ணி ஒரு வீடியோ போடுறேன். இது ப்ராசஸ் எப்படி பண்ணுவாங்க அந்த தோலை அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் நான் அந்த வீடியோவில் நான் அதை வந்து சொல்லலை. சொன்னால் உங்களுக்கு சுவாரஸ்யம் போயிடும். அமரேந்திர பாகுபலி மாரி குடிக்கிறேன்னா நமக்கு அந்த ட்ரை ஃப்ரூட் செய்யறதுக்கு அந்த தோல் முக்கியம். அதனால நம்ம பழத்தை எடுத்துக்கிட்டு தோலை சேஃப்டி பண்ணி பத்திரமா வந்து வச்சிருவோம். இதை வந்து அந்த ட்ரை ஃப்ரூட் செய்வாங்க. இது ஓகே. இது வந்து நம்ம சாப்பிட போகிற ஃப்ரூட்டு. இதை க்ளீன் பண்ணுறதுக்கு எப்படியும் ஒரு டூ மினிட்ஸ் ஆகும். அதனால நான் பேசாமல் க்ளீன் பண்ணுறேன். இந்த இடத்த ஸ்பீட் பண்ணுறேன். ம் பழம் எப்படி இருந்துச்சு, இது எப்படி இருந்துச்சு, ரெண்டுத்தையும் நான் வந்து கம்பேரிசன் போடுறேன் பாருங்கள். பழம் வந்து அவ்வளோ பெருசாக இருக்கும், உள்ள இருக்க சொலை வந்து சின்னதாக தான் இருக்கும். இப்போ இதை வந்து ஆரஞ்சு சொலை மாதிரியே உரிச்சிக்கலாம். உரிச்சா இந்த மாதிரி இருக்கும். இதை ஆரஞ்சு மாதிரி நீங்கள் வந்து அந்த இனிப்பு சுவையோ ஒரு புளிப்பு சுவையோலாம் இருக்காது. இது ஒரு மாதிரி மரம் மரன்னு இருக்கும். நீங்கள் வந்து தனியாக சாப்பிட்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
சுகர் பேஷண்ட்ஸ் நீங்கள் சாப்பிட்றதுனா நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கோங்க. பட் ப்ரிஃபரபிள் என்ன அப்படின்னா கொஞ்சோண்டு வந்து நாட்டு சர்க்கரை வச்சுக்கிட்டு இதை சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். எனக்கு வந்து இது வந்து ஜீனி வச்சு சாப்பிட பிடிக்கும் ரொம்ப, அதனால நான் ஜீனி வச்சு வந்து சாப்பிடுவேன். அவங்கவுங்களுக்கு என்ன விருப்பமோ நீங்கள் வந்து சாப்பிட்டு வரலாம். இதோடைய விதை வந்து பெருசு பெருசாக இருக்கும். இது தண்ணி இல்லாத இடத்துல இருந்திருக்கும் போல் இருக்கு இந்த பழம். இந்த பாருங்க, விதை வந்து சுருங்கி போயிருக்கு. பெரிய விதை வந்து இதில் இருக்கும். இதோட கண்ணு வந்து நீங்கள் நர்சரியில் வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா பெருசாகி எப்படி ஆரஞ்சு காய்க்குமோ அந்த மாதிரியே வந்து காய்க்கும். ஒரு மாதிரி மரம் மரம்னு இருக்கும். இது வந்து ஜீனி வச்சு தான் சாப்பிடணும். ஓகே, ஜீனி வச்சு ஒரே ஒரு பழத்தை சாப்பிட்டு காட்டுறேன். நீங்களும் வந்து பம்பளி மாசு வாங்கி சாப்பிட்ருக்கீங்களா, இல்லை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஜீனி வந்துட்டா இந்த பாருங்க, இதை எடுத்து ஜீனியில் தொட்டிங்க அப்படின்னா அந்த ஸ்டிக்கியாக இருக்கிறதுனால ஒட்டிக்கும். ம் அம்மா இந்த ஃப்ரூட்டை எங்கே பார்த்தாலும் வாங்கிடுவாங்க. அதுவும் ரெண்டு ரெண்டு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக வாங்குவாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். நான் வந்து ஒரு சொலை இல்லைன்னா ரெண்டு சொலை சாப்பிடுவேன். அவங்க பிரித்து அப்படியே உதுத்து போட்டு எனக்கு வந்து ஜீனி போட்டு கொடுப்பாங்க. இப்படி தான் வந்து சாப்பிட்றது. இதோட வெரைட்டி பார்த்தீங்க அப்படின்னா எலுமிச்சம்பழம், நார்த்தம்பழம், கிளாரங்காய், நம்ம சாத்துக்குடி, க பம்புளி மாசு, இது எல்லாமே ஒரே ரகம் சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ். அதனால் இதை நீங்கள் சாப்பிடும்போது அந்த ஃபீல் வந்து உங்களுக்கு இருக்கும். நீங்களும் வந்து பம்பளி மாசு வாங்கி சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ கீழே கமெண்ட் சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி இந்த ஃப்ரூட்டை நான் பார்த்ததே இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொன்னீங்கனாலும் அதையும் வந்து நம்ம வீடியோ கீழே கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஸ்டேடியூன்.